Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Rava Halwa எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நினச்ச உடனே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமான உடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் தேவையான அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது பலூன் மாதிரி நல்லா புஃப்னு வர வந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெய்யிலே அதை நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். அப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இருக்க நெ நெய்லேயே அதை நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவில் இருந்தால் போதும். இப்போது அதே கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரவை எந்த அளவு எந்த கப்பில் நம்ம அளந்துருக்கோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அளவு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வர அளவுக்கு வெள்ளை கரைசல் இருக்கட்டும். இப்போது வெள்ளம் எல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நான் சுத்தமான வெல்லமாக எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதனால் நான் வந்து இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு செய்யலை. நீங்கள் உங்களுக்கு தூசி துரும்புலாம் எதாக இருக்குன்னா நீங்கள் வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது கூடவே எடுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கோங்க. அது கூடவே முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி அளவில் நீங்கள் செய்யும்போது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் இந்த அல்வா அப்படியே தான் இருக்கும். நம்மளுக்கு அதோட கன்சிஸ்டன்சி மாறாமல் இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. சிம்மில் இருக்கட்டும் கேஸு. இப்போ பாருங்கள், நம்மளோட ரவா அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.